டாடா மோட்டார்ஸின் FY25 நிதிநிலை குறித்த உங்களுடைய இந்த ஆவணத்தை பார்த்தோம். வாங்க, இதுல உள்ள முக்கிய விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். FY25ல டாடா மோட்டார்ஸ் குழுமம் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக வருடாந்திர லாபத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இது ஒரு பெரிய செய்தி இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இது நிறுவனத்துக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனைன்னு சொல்லணும். முக்கியமா அவங்களுடைய கடன் குறைப்பு இலக்கு, அதை அடைஞ்சிட்டாங்க. அதுவும் நிகர ஆட்டோ கடன் நிலை மாறி இப்ப கையிருப்பு ரொக்கத்தோட இருக்காங்க. 1.00 ஆயிரம் கோடி நிகர ரொக்கம். இது முதலீட்டாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
கரெக்ட்.
நாம் இந்த நிதிநிலை முடிவுகளையும் போன வருஷம், அதாவது FY24 கூட ஒப்பிட்டு FY25 எப்படி இருந்துச்சு, அப்புறம் முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய போக்குகள் என்னென்னு கொஞ்சம் விரிவா பார்ப்போம்.
சரி, முதல்ல ஓவரால் ஃபினான்ஷியல்ஸ் பார்க்கலாம். FY25ல வருவாய் 439.7 ஆயிரம் கோடியா உயர்ந்திருக்கு. இது FY24ல 434.0 ஆயிரம் கோடியா இருந்துச்சு. கொஞ்சம் அதிகம்தான்.
ஆமா, வருவாய் லேசாதான் கூடியிருக்கு. ஆனா அந்த வரிக்கு முந்தைய லாபம் இருக்குல்ல, பிபிடி பே, அதாவது சில விஷயங்களை தவிர்த்து பார்க்கும்போது அது 34.3 ஆயிரம் கோடியா கணிசமா உயர்ந்திருக்கு. FY24ல இது 29.4 ஆயிரம் கோடி தான்.
ஓஹோ, இது நிறுவன வரலாற்றிலேயே மிக அதிகம்னு சொல்றீங்க?
ஆமா, அதே போல பணப்புழக்கம், அதாவது ஆட்டோ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் ரொம்ப வலுவா இருக்கு. FY25ல மட்டும் 22.4 ஆயிரம் கோடி.
22,000 கோடிக்கு மேலேயா?
ஆமா, கடந்த 2 வருஷத்துல மொத்தமா பாத்தீங்கன்னா 49.3 ஆயிரம் கோடி. இந்த வலுவான பணப்புழக்கம் தான் அவங்க ஆட்டோ பிசினஸை கடனே இல்லாத நிலைக்கு கொண்டு வர உதவி இருக்கு. அதாவது இப்போ 1.5 ஆயிரம் கோடி கையில காசு இருக்கு. இது ஒரு பெரிய நிதி திருப்பம்.
நிச்சயமா. இதனால கிரெடிட் ரேட்டிங்ஸும் நல்லா வந்திருக்கும் இல்லையா?
கரெக்ட், கிரெடிட் ரேட்டிங்ஸும் முன்னேறி இருக்கு.
இது முதலீட்டாளர்களுக்கு சந்தோஷமான செய்தி. சரி, இந்த ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு பின்னால இருக்கிற தனித்தனி பிசினஸ் யூனிட்ஸ் எப்படி பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். ஜாகுவார் லேண்ட் ரோவர், அதாவது JLR, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு?
JLR கடந்த 10 வருஷத்துல இல்லாத அளவுக்கு நல்ல லாபம் பார்த்திருக்காங்க. FY25ல EBI margin 8.5%. இது FY24 போலவே நிலையா இருக்கு. வரிக்கு முந்தைய லாபம் PBT BEI 2.5 பில்லியனா உயர்ந்திருக்கு. FY24ல இது 2.2 பில்லியன் தான். அவங்களும் இப்போ நிகர ரொக்க நிலைக்கு வந்துட்டாங்க.
சூப்பர். ஆனா ஏதோ சவால் இருக்குன்னு சொன்னீங்களே?
ஆமா, அமெரிக்காவோட அந்த புதிய வர்த்தக வரிகள், அதாவது டாரிஃப்ஸ், அது ஒரு சவாலா இருக்கு. அதை சமாளிக்க நடவடிக்கை எடுத்துட்டு வரதா சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம்.
சரி, அடுத்து டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், நம்ம CV பிரிவு. இங்க வருவாய் கொஞ்சம் இறங்குன மாதிரி தெரியுதே.
ஆமா, கரெக்ட். CV பிரிவுல வருவாய் FY25ல 75.1 ஆயிரம் கோடியா இருக்கு. FY24ல 78.8 ஆயிரம் கோடி. கொஞ்சம் குறைவு தான். ஆனா இங்க ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவங்களோட EBITDA, அதாவது வட்டி வரி தேய்மானத்துக்கு முன்னாடி இருக்கிற லாபம் 8.8 ஆயிரம் கோடி.
சொல்லுங்க.
அதே மாதிரி PBT spy 6.6 ஆயிரம் கோடி. இது ரெண்டுமே FY24 விட அதிகம்.
அப்படியா?
வருமானம் குறைஞ்சாலும் லாபம் அதிகமா? எப்படி?
அதுதான். இது செலவு கட்டுப்பாடு, அப்புறம் செயல்திறன் மேம்பாடு இதெல்லாம் காட்டுது. முதலீட்டின் மீதான வருவாய் ROCE பாத்தீங்கன்னா 37.7%-ஆ ரொம்ப வலுவா இருக்கு.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அடுத்த வருஷம் FY26ல எஸ்யூவி மார்க்கெட் ஷேரை திரும்ப பிடிக்கிறதுல கவனம் செலுத்த போறதா சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அது அவங்களோட முக்கிய இலக்கா இருக்கு.
ஓகே. இப்போ டாடா பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ், அதாவது பிவி பிரிவு, அங்க என்ன நிலைமை? அங்கேயும் வருவாய் இறக்கமா?
ஆமா, பிவி பிரிவுலயும் வருவாய் FY25ல குறைஞ்சிருக்கு. 48.4 ஆயிரம் கோடி. FY24ல 52.4 ஆயிரம் கோடி இருந்துச்சு. அதே போல பிபிடியும் 1.1 ஆயிரம் கோடியா குறைஞ்சிருக்கு. FY24ல 1.4 ஆயிரம் கோடி.
ஏன் இந்த சரிவு? எஸ்யூவி, சிஎன்ஜி எல்லாம் நல்லா போகுதுன்னு சொன்னாங்களே.
அது உண்மைதான். எஸ்யூவி, சிஎன்ஜி வாகனங்கள்ல வளர்ச்சி இருந்தாலும் ஓவராலா மொத்த விற்பனை குறைஞ்சிருக்கு. எலக்ட்ரிக் வாகனங்கள் இவி மார்க்கெட்ல அவங்க தான் லீடர். 55%க்கும் மேல மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க. ஆனாலும் இவி விற்பனையும் FY24ஓட ஒப்பிடும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆனாலும்
இங்க போட்டி நிச்சயமா அதிகரிச்சிருக்கு. அதனால FY26ல வளர்ச்சியை திரும்ப கொண்டு வரதுல கவனம் செலுத்திருக்காங்க.
சரி, இந்த ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் தவிர சில முக்கியமான கார்ப்பரேட் நடவடிக்கைகளையும் பார்க்கணுமே.
நிச்சயமா. பங்கு ஒண்ணுக்கு 6 ரூபாய் ஃபைனல் டிவிடெண்ட் பரிந்துரை செஞ்சிருக்காங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமா அந்த டீமர்ஜர் விஷயம்.
ஆமா, சிவி தனியா, பிவிஇவி தனியா பிரிக்கிறாங்களே.
கரெக்ட். அந்த பணி திட்டமிட்டபடி நடந்துட்டு இருக்கு. அக்டோபர் 1, 2025ல முடிஞ்சிடும்னு எதிர்பார்க்கறாங்க. இது தவிர பிஎல்ஐ ஸ்கீம் மூலமா FY25ல 385 கோடி ரூபாய் வருமானம் கிடைச்சிருக்கு.
ஓகே. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா டாடா மோட்டார்ஸ் FY25ல ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது நல்லா பண்ணிருக்காங்க. நிதிநிலை வலுவா இருக்கு. முக்கியமா கடன் குறைப்பு இலக்க அடைஞ்சது பெரிய பிளஸ். ஆனாலும் ஜேஎல்ஆருக்கு அமெரிக்க வரிகள் ஒரு சவால். பிவி பிரிவுல போட்டி, விற்பனை சரிவுன்னு சில விஷயங்கள் கவனிக்க வேண்டியிருக்கு.
கரெக்ட். முக்கியமா இந்த டீமார்ஜர் நடக்க போகுது இல்லையா? அந்த சூழல்ல முதலீட்டாளர்கள் ஒவ்வொரு புதிய கம்பெனியையும், அதாவது சிவி தனியா, பிவி இவி தனியா எப்படி மதிப்பிட போறாங்கன்றது ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமா, அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு பார்க்கணும்.
வரப்போற இன்வெஸ்டர் டேஸ்ல இது பத்தி இன்னும் தெளிவான விவரங்கள் கிடைக்கலாம். இந்த பிரிப்புக்கு அப்புறம் தனித்தனி கம்பெனிகளோட மொத்த மதிப்பு இப்ப இருக்கிற ஒருங்கிணைந்த மதிப்பை விட அதிகமா இருக்குமாங்கிறத சந்தை தான் முடிவு பண்ணணும். இத பத்தி நீங்களும் யோசிச்சு பார்க்கலாம்.